ஒரு முறை நான் சமீபத்தில் நான் சொன்னேன், ஒரு தம்பி ஒரு சர்ச்சு நடத்திக்கிட்டு இருந்தார். அவர் வாடகை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தார். பட் அந்த வீட்டுக்கார் சொன்னார், நான் லேண்டை வித்துட்டேன், நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க. அவர் ரொம்ப நாளாக காலி பண்ணாமல் இருந்தார். கடைசி அந்த இடத்தை இடிச்சாங்க. அவருக்கு வீடு இல்லை, அவருக்கு ஊழியம் இல்லை, சபை இல்லை, என்ன செய்ய தெரிய நடுவில் நிற்கிறாரு. அவருக்கு எங்கேயுமே போக தெரியல, என்ன செய்யறேன்னு தெரியல. அவர் அழுது நிற்கிறார், என்ன பண்றேன்னு தெரியாம. நான் அவரை தூக்கி பிடித்து அவருக்கு சொந்தமாக இடம் வாங்கி கொடுத்து அவருக்கு ஆலயத்தை கட்டி கொடுத்து, நான் சொல்வேன் ஏறக்குறைய அவருக்கு 55 லட்சம் ரூபாய் நான் கொடுத்தேன், ஆலயத்தை கட்டி கொடுத்தேன். இப்படி எத்தனையோ 25 லட்சம், 20 லட்சம், லட்ச லட்சமாக நான் காணிக்க கொடுத்துருக்கேன். ஆனா எனக்கு ஒரு தேவை, எங்களுக்கு ஒரு தேவை, எங்க ஜனங்க எத்தனை ஜனங்கள் இந்த கொடுத்த காசெல்லாம் நான் நேற்று உட்கார்ந்து, நான் போன வாரம் உட்கார்ந்து யோசித்தேன், நம்ம புத்தியை நான் பண்ணிட்டோமோ, முட்டாள்தனம் பண்ணிட்டோமோ, இந்த ஜனங்கள் கொடுத்த காசெல்லாம் நான் சேவிங்கில் போட்டிருந்தா நான் சர்ச்சை பற்றி வெளியே அறிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை, சூப்பராக கட்டி முடிச்சிட்டு இருப்பேன். ஆனால் ஆண்டவர் கீழ்ப்படிஞ்சேன். கர்த்தர் கொடு கொடுன்னு சொன்னாரு. நான் லட்சங்களை பார்க்கல, நான் 50 லட்சம் 20 லட்சம் இதெல்லாம் நான் கணக்க வைக்கல. கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சேன். ஆனா இப்போ தேவன் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் இவ்வளவோ லட்ச லட்சமாய் கொடுத்த மக்கள் என்னுடைய ஆயுசு நாள்ல ஒரு கடைசி வருஷத்துல இந்த ஜனங்களுக்கு வசதி பண்ணாம போயிட்டோம். ஒரு வசதியாய் உட்கார்ந்து ஆராதிப்பதற்கு ஒரு ஆராதனை ஸ்தலம் வேணும்னு என் விருப்பத்தை ஆண்டவர் கொடுத்தார். நான் ரொம்ப போராடினேன், முடியாதுன்னு சொன்னேன். இந்த வயசான காலத்துல இந்த பாரமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஆனா ஆண்டவரை கீழ்ப்படிய பண்ணினார். நான் கீழ்ப்படிஞ்சேன். எனக்கு தெரியும் இது பெரிய பாரம், இது நிறைவேற முடியாது, இதை செய்ய முடியாது என்று ராத்திரி பகலும் அழுதேன். ஆனா ஆண்டவர் விடல. இப்ப நான் ஒருவேளை என்ன அறிவிச்சேன்னா, ஒரு 10,000 ருபீஸ் கொடுங்கன்னு அறிவிச்சேன். உங்களால் 1 லட்சம் ரூபாய் கொடுங்கள் என்று அறிவிச்சேன். ஆனா என்ன எழுதுனாங்க தெரியுமா? அவன் ஓனாய், அவன் மோசக்காரன், பண ஆசை பிடிச்சவன், கள்ள போதகன், என்னெல்லாமோ பயன்படுத்துறாங்க. நான் யோசித்து பார்த்து, இது எனக்கு தேவையா? இதை எழுதுகிறவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு 5 ரூபாய் கொடுத்தவன் இல்லை, நான் யாருடைய பணத்தையும் மோசம் பண்ணல, யாருடைய பணத்தையும் நான் வஞ்சிக்கல, யாரையும் ஏமாத்தல. என் தனி வாழ்க்கையிலையோ என் குடும்ப வாழ்க்கையிலையோ என் அந்தரங்க வாழ்க்கையிலையோ யாருமே இதுவரைக்கும் என்னை குற்றம் சாட்டினதில்லை. என் பண விஷயத்திலேயோ கொடுக்கிற விஷயத்திலேயோ யாருமே குற்றம் சாட்டினதில்லை. ஆனால் இந்த கடுமையான வார்த்தைகள், நானும் மனுஷன்தான் பாருங்க, ஆண்டவரே இது ஏன் உம்மை கீழ்ப்படிஞ்சது தானே, நான் இதெல்லாம் சேர்த்து வச்சிருந்தேன்னா நான் இன்றைக்கு இவங்கள்ட்ட கையேந்த வேண்டிய அவசியம் இல்லையே. இவங்களுக்கு இன்றைக்கு ஒரு 10,000 ரூபாய் பெரிதாக தோன்றுகிறது, ஆனால் லட்ச லட்சமாய் நான் கொடுத்தேனே, கொடுக்க பண்ணினீரே, ஏன் என்ன கொடுக்க பண்ணினீர்? என்னுடைய உள்ளத்தில் பல கேள்விகள், பல பாரங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை தந்து, அப்பா என்னை கீழ்ப்படிஞ்சவங்க நடத்தின பாதைகள்லாம் இதான்ப்பா, இதுக்கு பின்னால தான் அவங்க மகிமையை கண்டாங்கப்பா. நீ மகிமையை காணணுமா? நீ சுமக்கணும், நீ இந்த அவமானத்தை சுமக்கணும், இந்த நிந்தையை சுமக்கணும். நான் சொல்லுவேன், அதே வார்த்தையை தான் நான் போகிற பாதையில ஒருவேளை நீங்கள் போகலாம். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் நீங்க ஒருவேளை சொல்லலாம், இது என்னால தாங்க முடியாத பாரப்பா, என்னால சுமக்க முடியாத பாரப்பா அப்படின்னு நீங்க சொல்லலாம். கர்த்தர் அதுக்கு பதிலே சொல்லலைங்க. கர்த்தர் தம்முடைய வானத்தை திறந்து காரியங்கள் நடப்பித்தது போல நிச்சயமாய் நடப்பிப்பார் என்று நான் மனதார நம்புகிறேன்.